மீனாட்சியை வணங்கி வணக்கம். அதாவது ஏற்கனவே 2 தடவை போயிருந்தோம். ஒரு வீடு பழைய வீடு இடிச்சுட்டு புதுசாக கட்டினாங்க. அது என்னன்னாக்கா, நம்ம ஒரு வெளியூர் இப்போ சென்னை போயிருந்தோம். அந்த டயத்தில் நமக்காக ஒரு மாதம் வரைக்கும் போட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நமக்கு அக்கறையாக இருக்கணும். நம்ம அவங்க நம்ம எதிர்பார்த்துருக்கும் பொழுது நம்ம கரெக்டாக நம்ம அப்புறம் ஒரு டயத்தை ஒதுக்கி போய் பார்த்துருங்க. பார்த்துட்டு சொன்னால் நல்லபடியாக தான் பிளான்லாம் திருத்தம் பண்ணி கொடுத்தோம். கொத்தனாரை கூப்பிட்டு விவரம் சொன்னோம். எல்லாம் சொல்லி பேஸ்மெண்ட்டை முடிஞ்சிச்சு. அப்புறமா சொல்லிட்டா சரி எழுந்திரிக்க பில்டு கட்டடம் இருந்துச்சு. அப்புறம் எடுத்து சொல்லிட்டு வந்துட்டோம். எழுதி கொடுத்துருவோம், எழுதி கொடுத்து வந்துட்டோம். திருப்பி பாருங்கள், அதாவதுங்க நம்ம இந்த சாதாரண ஒரு இப்போ சாதாரண ஒரு ரோட்டில் போகிறோம், ஒரு நாய் குலைக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? கல்லை விட்டு எறிவோம். ஸோ கல்லை விட்டு எறிறானே, கம்பை வச்சு அடிக்க வரேன், அது ஓடுமா? பயந்து ஓடாது. கொஞ்சம் பிடி குலைக்க இது இந்த இயல்பு. இது மாதிரி தான் அந்த வாஸ்துனுடைய எதிர்சக்தி, அந்த துர்சக்தி, தீய சக்தி, அந்த அசுர சக்தி என்ன பண்ணும்னா கடைசி வரைக்கும் வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கும். ஒரு மனிதனுடைய வீட்டில் அமர்ந்து அவனை துன்புறுத்தி கொண்டு ஆனந்தப்படும் அந்த தீய சக்தி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதுலாம் உள்ளே புகுந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் நம்ம வந்துட்டு பரிகாரங்களுக்கு நம்ம உட்படுவது இல்லை, கரெக்டாக திருத்தம் பண்ணிக்கணும். அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். அந்த வகையில் அந்த வீட்டில் பாருங்கள், எல்லாம் எழுதி கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க போரை வந்துட்டு கொஞ்சம் தவறாக போட்டாங்க. கடைசியில் மாடிப்படி வச்சுருந்தாங்க. பாத்ரூம் அக்னிக்க கூடாதுன்னா அங்கே தான் போட்டாங்க. புரியுதுங்களா? மேக்ஸிமம் நல்லா செஞ்சுருந்தாங்க. இருந்தாலும் சில விஷயங்களை மாற்றி செஞ்சுருந்தாங்க. இன்னொன்று, கீழே மாடிப்படி இருக்குன்னா, சாரி, கீழே வந்துட்டு தலைவாசல், அதுக்கு நேரம் தலைவாசல் மாட்டிக்கணும், ரெண்டாவது மாடி எடுத்துட்டாங்க. அப்போ வரணும் அப்படின்னாக்கா கீழே அமைப்பில் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம், ஈஸி. அது என்ன பண்ணிட்டாங்கனாக்கா கொஞ்சம் பாதையை வந்துட்டு அக்னியில் கிழக்கு பார்த்த மானை அக்னியில் மாடியில் போகிறது மாதிரி வச்சுட்டாங்க. ஆல்ரெடி அதுலேயே படியை கொடுத்தா போய் ஈசன் திருப்பி விட்டு போயிருந்துருக்கலாம். சரி, செஞ்சு முடிச்சுட்டாங்க. அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அப்புறம் அந்த பாத்ரூம் எடுத்துருங்க, எடுத்துகிட்டு ஒரே ஹால் ஆக்கிக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே அவங்க 10-11 அடிக்கு மேலே போகக்கூடாதுன்னு ஒரு கரெக்டாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்புறம் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நம்ம திருத்தங்களை சொன்னோம். இந்த இடத்துல என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் யாருமே இது வரைக்கும் செய்திராத ஒரு விஷயங்களை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். போய் எழுத்து மூலமாக அவர்கள் கைப்படவே, அதுதான் அங்கே உள்ள வீட்டுனா அவங்க கைப்படவே எழுதி கொடுத்துட்றோம் நம்ம. ஏன்னா நாளைக்கு நம்ம எழுதி கொடுத்தா கூட ஏதாச்சும் புரியாமல் போயிடும், தவறுகள் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்காக தான் நம்ம எழுதியும் கொடுத்துட்டு வந்துடுறோம். நம்ம இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே நிறைய பேருக்கு போயிருக்கோம். நம்ம 6000 5000 6000 போயிருக்கும் பொழுது அவங்களுக்குலாம் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறோம். என்னடா சொல்லி நமக்கு வந்துட்டு இதாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் திருத்தம் பண்ணி பல லட்சம் செலவழித்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. கட்டின வீட்டில் பால் காய்ச்சறதுக்கு முன்னாலேயே சொன்னால் இன்ஜினியர் சொன்னாருன்னு சொல்லிட்டு தப்பாக போட்டுடுறாங்க.
அவங்களுக்கு தெரியாது. இன்ஜினியருக்கு அனுபவம் இருக்காது. என்ன அனுபவம் இருக்கும்? பில்டிங் கட்டுறதுல அனுபவம் இருக்கும். அது என்ன பலன் தருதும் புரியுதுங்களா உங்களுக்கு? அது என்ன பலன் தரும் என்பதுதானே மெயின். குடியிருப்பு எதுக்கு? சந்தோஷமாக இருக்க, சேஃப்டியாக இருக்குது, இதுக்கு தானே. அங்கே போயிட்டு துன்பத்தை அடையக்கூடாது, அது தெரியாது அவங்க வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பில்டிங் கட்டல அக்கறையாக வேலைக்காரையா அந்த மாதிரி போயிடுவாங்க. ஆகையினால தான் நம்ம அடிக்கடி சொல்கிற எல்லோருக்கும் இந்த சேனல்லாம் முக்கியமானது. உங்களுக்கு சாதாரண விஷயமா எடுத்துக்கிறாங்க, எல்லாம் சேவ் பண்ணி வச்சுங்க. அட்லீஸ்ட் யூடியூப்பில் எப்போ போனாலும் நம்ம அதை பார்த்துக்கலாம், அத்தனை வீடியோ பார்க்கலாம். அதனால் நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு சொல்லுங்கள். இது புண்ணியமான காரியம். வேறு வழியில் மக்களை காப்பாற்றுறதுக்கு எந்த அரசாங்கத்தினாலும் முடியாது. ஒரு கேரக்டரை மாற்றுறதுக்கு யாருனாலும் முடியாது. புரியுதுங்களா? அந்த குடியெல்லாம் மறக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அரசாங்கம் தடை போட்டாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவோம், அதுக்கு மேலே அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம சொல்கிற மாதிரி பாதம் வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு வழியை குடிக்க மாட்டேன், என்ன வந்தால் தானே குடிப்பான். ஆகையால இது எதுக்கு சொல்ல வரோம்னா, உயிரோட்டமுள்ள பாடம் நம்ம பாடம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவுகளை, இந்த சேனல்களை உங்களுடைய உறவுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்கன்னு கூறிக்கொண்டு அடுத்த பதிவை பார்ப்போங்க. வணக்கம்.